பச்சை பசேல்னு இருக்கிற வயலோட, தள தளன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற ஆறோட, அழகா இருக்கிற அந்த சுற்றுச்சூழல் அந்த ஊருக்கு சொந்தமானது. இதுதான் ரங்காபுரம் கிராமம். இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க எல்லாருமே விவசாயம் செஞ்சுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. காலையில எழுந்திருச்ச உடனேயே எல்லாரும் ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. அந்த மாதிரி ஒரு ஊருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு பாத்துக்கிறது அந்த ஊரோட நாட்டாமையான ரகுராம் ஐயா. அதே ஊர்ல இருக்கிற ராஜையாவும் சரோஜாவும் நல்ல தம்பதிகள். அவங்க வேலைக்கு போவாங்களே ஒழிய வேற எங்கேயுமே போக மாட்டாங்க. அந்த ஊர்லயே அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு சோமையா அப்படிங்கிற புள்ள பேர்ல ஒரு தலைவலியே இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கறத நீங்களே பாருங்க. ராஜையாவும் சரோஜாவும் ரெண்டு பேருமே வயல்ல களைச்செடிங்களை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ, ஏங்க நம்ம புள்ள இன்னும் வரலையே, அவன் எங்க போயிருப்பான்?
ஆ, உன் செல்ல புள்ள என்னைக்கு நேரத்துக்கு வந்திருக்கான்? இன்னும் தூங்கி எழுந்திரிச்சானோ இல்லையோ? நான் வயல்ல இருக்கிற களை எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன் புள்ளையோட உடம்புல இருக்கிற சோம்பேறித்தனத்தையும் திமிரையும் என்னால் பிடுங்க முடியல.
இதுக்குதான் பின்ன எனக்கு கோவம் வருது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஏன் புள்ள ஏன் புள்ளன்னு சொல்லுவீங்க. அவன் உங்க புள்ள இல்லையா?
என் புள்ளன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிற மாதிரி அவன் என்ன வேலை பண்ணியிருக்கான்? மதிய வெயில் வர்ற வரைக்கும் தூங்க வேண்டியது, எழுந்திரிச்சதும் வீட்டில் இருக்கிறத போட்டு சாப்பிட்டுட்டு ஊரெல்லாம் சுற்றி வர்றது, இது ஒரு வேலையா? ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய துப்பு இல்லாதவன், குளிக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனப்படுற சோம்பேறி, எப்படி உருப்பிட போறானோ உன் புள்ள.
உருப்பிடுவாங்க. எப்பவுமே அவனை திட்டுறதே வேலையை வச்சிருக்கீங்க
நான் திட்டுறது அவனோட நல்லதுக்காகத்தானே. நீ கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்குற, பசிக்கும் போதெல்லாம் சாப்பாடு போடுற, அப்புறம் எப்படி அவன் திருந்துவான்? அவன் கூட படித்தவங்க அவன் வயசு பசங்களெல்லாம் பாரு, ஏதோ ஒரு வேலைக்கு போய் உருப்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் இவன் மட்டும் சோம்பேறின்னு நல்ல பேர் வாங்கியிருக்கான்.
அப்படின்னு திட்டிக்கிட்டே பையனை நினைச்சு அவன் ரொம்பவும் வருத்தப்பட்டான். இது எப்படி இருக்கும்போது வீட்ல அப்பதான் எழுந்திருச்ச சோமையா முகத்தை கூட கழுவாம தட்டுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனேயே சாப்பிட்ட தட்டை கூட கழுவாம அப்படியே கிளம்பி அவன் வெளியில போயிட்டான். சோமையாவுக்கு சோம்பேறித்தனம் மட்டும் கிடையாது, பணத்து மேல அவனுக்கு ஆசையும் அதிகமா தான் இருந்துச்சு. எதுவா இருந்தாலுமே கஷ்டப்படாம அவன்கிட்டயே வரணும் அப்படிங்கிற ஆசைதான் அவனுக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சோமையா தெருவுல நடந்து போய்கிட்டு இருந்தான்.
திடீர்னு ஒரு பாட்டி அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. தம்பி, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடிக்கிறியா? கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்
தண்ணியா? அதை எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப தூரம் போகணும், என்னால் முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிட்டான். அப்போ அங்க இருந்த ஜனங்கள்ல யாரோ ஒருத்தங்க பாட்டிக்கு தண்ணி கொடுத்தாங்க.
இவன் உயிர் போகுதுன்னு சொன்னா கூட யாருக்கும் தண்ணி கூட மொண்டு கொடுக்க மாட்டான் போல இருக்கு. இவனை பார்த்து ஊர் பசங்க எல்லாம் கெட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆமா சந்திரையா, அவ்வளோ நல்ல அப்பா அம்மா வயிற்றுல இவன் வந்து பிறந்திருக்கான்.
அதுக்கப்புறமா ஒரு நாள் ராஜையா வீட்ல இருக்கிற அவருடைய புள்ள கிட்ட,
டேய் சோம்பேறி பயல, உன் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் இன்னைக்கு இந்த வேலையை உனக்கு கொடுத்து தான் ஆகணும். நான் பக்கத்து ஊருக்கு போக வேண்டியது இருக்கு, வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும். அதனால் வயலுக்கு போயிட்டு கரண்ட்டு வந்ததும் சரியாக தண்ணியை விடு, இல்லைன்னா விளைச்சலெல்லாம் வீணாக போயிடும். இன்னைக்கு ஒரு நாளாவது அந்த சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுட்டு நான் சொன்ன வேலையை செய்டா.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்பா சொன்னதுனால விருப்பமே இல்ல அப்படின்னாலும் கூட சோமையா அங்கிருந்து வயலுக்கு போனான். அங்க மரத்துக்கு கீழே படுத்து,
எனக்கு வேலை செய்யவே பிடிக்காது, அதுலேயும் இப்படி காத்துக்கிட்டு வேற இருக்கணும், வெறுப்பா இருக்கு.
அப்போதான் அங்க பனைமரத்துல இருக்கிற கள்ளு பானைய பார்த்த உடனே சோமையாவுக்கு ஆசை வந்துச்சு. கரண்ட் வர்றதுக்கு முன்னாடி நாம இதை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மொத்த கள்ளையும் குடிச்சிட்டு மரத்துக்கு கீழே நல்லா படுத்து தூங்கிட்டான். அந்த நேரத்துல கரண்ட் வந்து மறுபடியும் கரண்ட் போயிடுச்சு. வேலையை முடிச்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கு வந்த ராஜையா அவருடைய புள்ளைய பார்த்து,
ஐயையோ, என் வயலெல்லாம் காஞ்சி போச்சே, இந்த சோம்பேறி பையக்கிட்ட வேலையை சொன்ன பாரு, என் விளைச்சலெல்லாம் வீணா போச்சு. சரோஜா, சரோஜா, பாத்தியா உன் பையன் என்ன வேலை பண்ணியிருக்கான்னு? நீ பெத்த புள்ள உனக்கு எந்த வேலையும் செஞ்சதில்ல, ஆனா நான் விளைய வச்ச பயிரை கூட நாசமாக்கிட்டாண்டி உன் புள்ள. ஒரு நாள் வேலை சொன்னதுக்கு என்னோட 6 மாச உழைப்ப தின்னுட்டாண்டி உன் புள்ள. பெத்தவங்களுக்கு பெருமை சேர்த்துட்டாண்டி. ஒரு சின்ன வேலையை செய்ய சொன்னா நல்லா குடிச்சிட்டு மரத்துக்கு கீழே குப்புறப்படுத்து தூங்குறான்.
என்னப்பா இது, இந்த வேலை கூட செய்ய முடியாதா உன்னால? உன்னால முடியாதுன்னு சொல்லியிருந்தா நானே போய் செஞ்சிருப்பேன் இல்லையா? இத்தனை நாள் உனக்காக நான் பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கு எனக்கு இதெல்லாம் வேணும் தான் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராஜையா கோவமா அங்கிருந்து வெளியில போயிட்டாரு. அடுத்த நாள் ராஜையா ஏதோ ஒரு வேலை விஷயமா தெருவுல நடந்து போகும்போது,
பாவம் அந்த ராஜையாவோட வயலு காஞ்சி போச்சாமா. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படிப்பட்ட புள்ள பிறந்திருக்கான். என்ன பண்றது, அவர் தலையெழுத்து.
அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு ராஜையா ரொம்பவே வருத்தப்பட்டாரு.
இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சோமையா ஒரு மரத்துக்கடியில சந்தோஷமா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த மரத்துக்கு கீழே உக்காந்து ரெண்டு பேர் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டேய், நம்ம நாட்டாமையாவோட சோளக்காட்டுல வைரம் இருக்காமா. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம பேசாம அதை எடுத்துடலாம்டா. நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஆ சரிடா.
இதை எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து கேட்ட சோமையாவுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. உடனே அந்த ஊரோட நாட்டாமைய பார்க்க போனான்
நாட்டாமையா, எங்க அப்பா நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறேன்னு திட்டிக்கிட்டு இருக்காரு. அதான் உங்க சோளக்காட்டுல சோளம் அறுவடைக்கு வந்துடுச்சுல்ல, அதை அறுவடை பண்ணிட்டு நானே குத்தகைக்கு எடுத்துக்கிறேன்
அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி நடிச்சான். அது கேட்ட அந்த ஊரு நாட்டாம
ஏண்டா டேய், உங்ககிட்டயே நிறைய நிலம் இருக்கே, அதை விட்டுட்டு எங்கிட்ட வந்து நிலத்தை கேட்குறியே, நீ பெரிய சோம்பேறி வேற. இல்லைங்கய்யா, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சு காட்டணும். நான் விவசாயம் செய்கிறேன்னு சொன்னா எங்கள் அப்பா நம்ப மாட்டேங்கிறாரு. அதான் உங்ககிட்ட வந்திருக்கேன். சரி சரி, நீயே போய் பார்த்துக்கோ போ
அப்படின்னு சொன்னாரு. உடனே சோமையா சரின்னு சொல்லி மக்காசோளம் எல்லாத்தையுமே வெட்டி அந்த சோளத்தை எல்லாத்தையுமே பையில போட்டு வைக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் எங்க தேடினாலும் அவனுக்கு வைரம் எதுவும் கிடைக்கல
அட, கஷ்டப்பட்டு தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கலையே. ஒருவேளை இன்னும் ஆழத்துல இருக்கோ என்னமோ. அப்பனா இந்த நிலத்தை நான் கலப்பைய வச்சு உழுது பார்க்கறேன், அப்ப கிடைக்குமோ என்னமோ
அப்படின்னு மாடுங்களை கூட்டிட்டு வந்து அந்த பூமிய உழுது பார்த்தான். உழுததுக்கு அப்புறமும் அவன் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தான். ஆனா அங்கேயும் அவனுக்கு எதுவும் கிடைக்கல. சரி, எப்படியும் எதுவும் கிடைக்கல, பேசாம இங்கேயே விவசாயம் செஞ்சா அடுத்த தடவையாவது ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விதைய விதைச்சு விளைச்சல் நல்லா வளர அளவுக்கு பாத்துக்கிட்டான். விளைச்சலும் நல்லாவே வளர்ந்துச்சு. கூடிய சீக்கிரத்துல விளைச்சல் கைக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற நேரத்துல
அப்பாடா, அறுவடை செய்யற நேரமும் வந்துடுச்சு. இனி நாம வைரத்தை தேட வேண்டியதுதான்
அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா விளைச்சலை விளைய வச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சான். மறுபடியும் அந்த பூமி முழுக்க தேடினான். ஆனா வைரங்கள் எங்கேயுமே கிடைக்கல.
கடவுளே, எத்தனையோ நாளா வைரத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். இங்க உண்மையிலேயே வைரம் இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு கிடைச்சிருக்கோம்ல.
அப்பதான் அங்கேக்கு ராஜையாவும் ஒரு நாட்டாமையும் வந்து,
டே டேய், வைரம் கிடைக்கலன்னு யாருடா சொன்னது? இதோ கிடைச்சிருக்கு. நீ விளைய வச்ச சோளம்தான் அந்த வைரம். இப்படியே கஷ்டப்பட்டினா உண்மையிலேயே நீ வைரம் வாங்கலாம். என்னங்க ஐயா சொல்றீங்க? ஆமாடா, இங்கே எந்த வைரமும் இல்லை. நான் தான் உன் காதில் படுற மாதிரி ரெண்டு பேரை வச்சு பேச சொன்னேன். ஏங்க ஐயா அப்படி பண்ணீங்க?
நீ சோம்பேறியா சுத்திக்கிட்டு இருக்க. உன்னை ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் திட்டுறத உங்க அப்பாவால தாங்கிக்க முடியல. அதனால தான் உங்க அப்பா ஒரு நாள் என்கிட்ட வந்து உன்னை பத்தி சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாரு. நீ எப்ப மாற போறியோ, எப்போ உருப்பிட போறியோன்னு சொல்லி அழுதாரு. டேய், எந்த தகப்பனா இருந்தாலும் புள்ள நல்லபடியா இருக்கணும், பெத்தவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு தான்ப்பா நினைப்பான். அதை விட்டுட்டு நீங்க சம்பாதிக்கிறதுல உக்காந்து சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான். 4 பேருக்கிட்ட என் புள்ள நல்ல பேர் வாங்கணுன்றது தான் எல்லா அப்பா அம்மாவோட ஆசையும். அதுதானே தவிர உன் மேலே கோபம் எதுவும் இல்லை. உன்னை முன்னாடி திட்டுவாங்க தான், ஆனால் உள்ளுக்குள்ள நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க மட்டும்தான். அதனால தான் நீ மாறணுங்கிறதுக்காக இந்த நாடகத்தை நான் தான் நடத்தினேன். ஆமாப்பா, நீ நல்லவனா மாறணும், அவ்வளோதான். உன் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. கஷ்டப்பட்டு அதுக்கான பலன் அனுபவி. பாத்தியா, உனக்கு விருப்பம் இல்லாமலே இவ்வளோ விளைச்சலை விளைய வச்சிருக்க. இதுவே விருப்பத்தோட செஞ்சா எவ்வளவு விளைய வைப்ப. அப்பதான் 4 பேர் உன்னை மதிப்பாங்க. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. இத்தனை நாள் நான் சோம்பேறியா இருந்ததால உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துடுச்சா? எனக்கு உங்க கஷ்டம் புரியுதுப்பா. இன்னிலிருந்து நான் சோம்பேறி இல்லைப்பா, நான் ஒரு விவசாயி.
அப்படின்னு அவன் சொன்னப்போ எல்லாரும் சந்தோஷமா அங்கிருந்து போனாங்க. நண்பர்களே, இந்த கதையை பாத்தீங்கல்ல? இந்த கதையில இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.